Welcome to Julla's Dream. இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு வெங்காய மண்டி, வெங்காய கழனின்னு சொல்லுவாங்க, அதான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம் நான் குட்டி குட்டியாக முழுசாக எடுத்து உரிச்சு வச்சிருக்கேன். பச்சை மிளகாய் நான் வந்து நம்ம காந்தாரி மிளகாயும் கொஞ்சம் எடுத்திருக்கேன், நம்ம கனவு தோட்டத்தில் இருந்ததுனால. புளி ஒரு மீடியம் சைஸ் பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு, கருவேப்பிலை. இப்போ இதுல அந்த புளியை வந்து நம்ம அரிசி கழுவின ரெண்டாவது தண்ணியில ஊற வைக்க போறோம். இந்த ஸ்டெப் வந்து கண்டிப்பா பண்ணணுங்க. இந்த தண்ணி தான் வந்து செம டேஸ்டியா கொடுக்கும். ஸோ நம்ம அதை ஊற வச்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இதில் வெந்தயம், கடுகு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நம்ம பொரிய விட போகிறோம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையும் நம்ம எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகாயும், உங்ககிட்ட காந்தாரி மிளகாய் இல்லைன்னா பச்சை மிளகாய் கால் கிலோவுக்கு ஒரு ஏழு எட்டு ஆகும் உங்கள் மிளகாயோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதை போட்டுட்டு லைட்டாக வதக்கினதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ண போகிறோம். இந்த சின்ன வெங்காயம் ரொம்ப வதங்கணுங்கிறது கிடையாதுங்க. இது கூட நம்ம கனவு தோட்டத்தோட மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். அப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகும், லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு கலர் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜில் நம்ம புளி கரைச்சி வச்சிருக்கிறத இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிலர் இந்த நேரத்தில் ஒரு அரை டீஸ்பூன் மல்லித்தூள், வெறும் வர மல்லித்தூள் போடுவாங்க. நான் ஆட் ஆட் பண்ணலைங்க, அது ஒரு கொலகொலப்புக்கும் அந்த வாசத்துக்கும் போடுவாங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விட போகிறோம். அந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கரும்பு சக்கரை ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த காரம், இனிப்பு, புளிப்பு எல்லாம் சேரும்போது இந்த மண்டி வந்து செம சூப்பராக இருக்குங்க. சாம்பார் சாப்பாடு, ரசம் சாப்பாடு, தயிர் சாப்பாட்டுக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. ஒன் வீக் ஆனாலும் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிட்டோம்னா கெட்டும் போகாது. இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது சிலர் சாப்பாட்டில் கூட நல்லெண்ணெய் விட்டும் சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த சீசனில் இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்க. எப்படி இருந்தது நம்ம சேனல்லே வந்து கமெண்ட் பண்ணுங்க. Thank you.